அனைவருக்கும் வணக்கம் உறவுகளே. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது என்ன விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெண் நாவல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வெண் நாவல் அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம நாவப்பழம் சொல்கிறீங்களா, நாவல் பழம், அது வந்து கத்திரிப்பூ கலரில் ஊதா கலரில் இருக்கும். அதனுடைய இன்னொரு கலர் தான் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை கலரில் இருக்கும். அதாவது பச்சை கலந்த வெள்ளை அப்படின்ற மாதிரி இருக்கும். வெண் நாவல் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் நிறைய மருத்துவ குணங்கள் இருந்தது. முற்றிலுமாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ இது வந்து தமிழ்நாட்டில் அழிந்து போன ஒரு மரமாகத்தான் இருக்கிறது. இந்த மரம் வந்து பார்த்திங்கன்னா எங்கேயோ ஒரு பகுதியில் காட்டில் தான் இந்த மரம் தற்பொழுது இருந்து வருகிறது. ஒரு காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் ஆலயத்தினுடைய தல விருட்சமாக இந்த மரம் இருந்து வந்தது. தற்பொழுது இந்த மரத்தினுடைய விதைகள் நம்முடைய மரம் துரைராஜ் அண்ணன் அவர்கள் மூலமாக நமது பசுமை தேடல் மர வங்கிக்கு கிடைத்துள்ளது. இதனை விதைத்து தற்பொழுது பூமியில் பதித்திருக்கிறோம். விரைவில் இந்த மரக்கன்றுகளை பதியமிட்டு அனைவருக்கும் பகிரப்படும். பகிர்தல் என்பது எத்தனை முக்கியமான ஓர் விஷயம் என்பதற்கு நான் இந்த ப- பணியினை செய்யும் போது தெரிந்து கொள்கிறேன். நிறைய விதைகள் என்னிடமிருந்து மற்றவர்களுக்கு அனுப்புகிறேன், மற்றவர்களிடமிருந்து எனக்கு வருகிறது. இதனால் பறவைகளைப் போல் நாங்கள் செயல்பட்டு வருகிறோம். விதை பகிர்வு என்பது வருங்காலத்திற்கான மூலதனத்தை சேமிக்கும் ஒரு திட்டமாக நான் கருதுகிறேன். அழிந்து போன மரங்களை தொடர்ந்து மீட்டெடுக்கும் வேலையில் உங்கள் பசுமை தேடல்.